Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஒவ்வொரு நாளும் நம்ம வீட்டை விட்டு கிளம்புறோம், ஒரு தொழில் விஷயமா கிளம்புறோம், இல்ல ஒரு குடும்ப நிகழ்வுக்கு கிளம்புறோம், இல்ல ஏதோ ஒரு வேலையா கிளம்பும் போது நமக்கு ஒரு சில தடைகள் வந்து உருவாகும். ஏதோ ஒரு சகுனம் வந்து நிமித்தம் வந்து சரியா இருக்காது. கிளம்பும் போது ஏதோ ஒரு விதமான மன பயம், பதட்டம், இல்ல ஒரு பிரச்சனையை தீர்க்கறதுக்கு நம்ம வெளியில போறோம் அப்படிங்கும் போது ஒரு விதமான கவலை, மனசோர்வு, அச்சம், இது வந்து எல்லாருக்குமே வாழ்க்கையில ஏற்படுவது வந்து ரொம்ப சகஜமான விஷயம். கிளம்பும் போது அது வரைக்கும் இருந்த தைரியம் கூட அந்த கிளம்பும் போது ஒரு வேலையை நம்ம செய்யும் போது தடங்கள் இல்லாம முடியணுங்கிற ஒரு பதட்டம் இருக்கும். இல்ல ஏதோ ஒரு சண்டை சச்சரவுகள் நம்ம தீர்க்கறதுக்கு வெளியில செல்லுவோம், இல்ல ஒரு கோர்ட் கேஸ் விஷயங்களுக்காக நம்ம வெளில போகும்போது நம்ம பலவிதமான தடைகளும் மன பயங்கள், அச்சங்கள் இதெல்லாமே வந்து ஏற்படுவது எல்லாருக்குமே ஒரு சாதாரணமான விஷயம்தான். அது வந்து எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமா இருக்கிறத விட ஒரு சில நாள் வந்து நமக்கு அதிகமா இருக்கும். அது நாள் கிழமைகள் காரணமா இருக்கலாம், நம்மளோட மனம் அன்றைக்கு எப்படி வந்து இருக்கோ அப்படிங்கிறத வச்சு அந்த ஒரு பதட்டமானது உருவாகும். பயம் அப்படிங்கிறத தாண்டிலும் ஒரு மிகப்பெரிய கவலையும் அந்த நேரத்துல நமக்கு இருக்கும். நம்ம ஜெயிச்சுட்டு வருவோமா, போற காரியம் சக்சஸ் ஆகுமா, இந்த மாதிரியான பதட்டங்கள்ல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படிங்கும் போது அந்த நேரத்துல நம்ம செய்யக்கூடிய ஒரு எளிமையான தாந்திரிக முறை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நீங்க வெளியில போகும்போது ரொம்ப முக்கியமான காரியங்களுக்காக வெளியில போகும்போது பதட்டமோ பயமோ குழப்பமோ இல்ல ஏதோ ஒரு விதமான அச்சம் சூழ்ந்து இருக்கும் போது நம்ம பயப்படவே தேவையில்லை. இந்த விஷயத்த செய்யும் போது 4 மிளகு வந்து கையில எடுத்துக்கணும். பொதுவா மிளகு அப்படிங்கிறது யாருக்குரியதுன்னா பைரவ அம்சம், பைரவருக்கு உரியது. இந்த 4 அப்படிங்கிற எண்ணுக்கு வந்து சில அடிப்படை தத்துவங்கள் இருக்கு. இப்ப இந்த 4 மிளகை நம்ம எடுத்துக்கிட்டு கையில எடுத்து நம்ம போகிற பாதையில ஒரு 4 அடி எடுத்து வைக்கணும். நம்ம போகிற எந்த திசையில நீங்க பயணம் செய்றீங்களோ அந்த திசையில ஒரு 4 அடி எடுத்து வச்சுட்டு இந்த கையில இருக்க 4 மிளக உருட்டி விடணும். அந்த தரையில வந்து பாதையில வந்து தூக்கி போடக்கூடாது, உருட்டி விடணும். அந்த மிளகு உருண்டு ஓடணும். அதுக்கப்புறம் அதை தாண்டி நீங்க பயணம் செய்யலாம். எந்த ஒரு காரியத்துக்கும் எந்த ஒரு பிரச்சனைக்கு நீங்க போனாலும் அங்க வந்து நமக்கு வெற்றி கிடைக்கும். எந்த விதமான ஒரு தடங்கள், தாமதம், காரிய தடை இல்லாம உங்க காரியமானது நல்ல வகையில முடியும். பைரவரானவர் நமக்கு அந்த கடாட்சத்தை கொடுப்பாரு. இந்த தாந்திரிக முறையானது ஓலைச்சுவடியிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு எளிமையான செலவில்லாத பரிகார முறை. முயற்சி செஞ்சு பாருங்க, உங்களோட காரியங்கள் வெற்றி அடையும். சிவாய நம. நன்றி, வணக்கம்.